செழியன் தன்னை கடத்தின ஒருத்தவனை நான் பார்த்தேன், ஆனால் அவன் என்கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடி போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு பைரவி கிட்ட சொன்னதும் பைரவி இருந்துக்கிட்டு என்ன சொல்கிறீங்க, எங்கே பார்த்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அங்கே உள்ள டீ கடை கிட்ட தான் பார்த்தேன் அப்படின்னு சொன்னதும் அங்கே பக்கத்தில் சிசிடிவி கேமரா ஏதாவது இருக்குதான்னு பார்த்தீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே ஆமாம் அங்கே இருந்த மாதிரி தான் இருந்துச்சு அப்படின்னு சொன்னதும் சஞ்சய் கிட்ட சொல்லி அந்த சிசிடிவி ஃபுட்டேஜில் எடுத்துட்டு அந்த ஆளை பற்றி விசாரிக்க சொல்கிறாங்க பைரவி இருந்துட்டு. உடனே சஞ்சயும் அதை பற்றி விசாரிக்கிறாங்க. விசாரிச்சதும் அந்த ஆளையும் பிடிச்சிடுறாங்க. பிடிச்சதும் பைரவிக்கு கால் பண்ணி சஞ்சய் கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு பைரவி சஞ்சய் ரெண்டு பேரும் வந்து அவனை விசாரிக்கும் போது இசக்கி தான் வந்து செழியனை கடத்த சொன்னது அப்படிங்கிற உண்மையை அவன் சொல்லிடுறான். உடனே பைரவி வந்துட்டு நான் நினச்சது சரியாக போயிடுச்சு, அந்த இசைக்கு தான் காரணமாக இருந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இதை இப்போவே வந்து அத்தை கிட்ட போய் சொல்லணும்னு சொல்லிட்டு சஞ்சயையும் அந்த ரவுடியையும் கூப்பிட்டு போகிறாங்க. அங்கே போயிட்டு அத்தை நான் உண்மையை கண்டுபிடிச்சிட்டேன் அத்தை, நான் சந்தேகப்பட்டது சரிதான், அந்த இசைக்கு தான் அத்தை காயத்ரி ஏமாற்றி கல்யாணம் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பைரவி சொல்கிறாங்க. உடனே அன்னபூர்ணியும் காயத்ரியும் ஷாக் ஆகி நின்றுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல இசைக்கு மகா வர்றாங்க. அந்த வந்து நீ என்ன என்னுடைய தம்பி மேலே வீணா பழிய போடுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே அதுக்கான ஆதாரம் தான் எங்ககிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பைரவி அந்த ஆதாரத்தெல்லாம் காமிச்சதும் அந்த ரவுடி வந்து உண்மையை சொல்லிடுறான். இவங்க சொல்லி தான் வந்து நான் வந்து செழியனை கடத்தினேன் அப்படின்னு சொன்னதும் அன்னபூர்ணி இப்படியே உண்ட வீட்டுக்கு எப்படிடா உன்னால துரோகம் பண்ண முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அன்னபூர்ணி இசைக்க போட்டு அரை அரைன்னு அரைகிறாங்க. உடனே மகா இருந்துட்டு அக்கா இவன் சொல்றதை கேட்டுட்டு என் தம்பி மேலே போய் சந்தேகப்பட்டுட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு மகா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாரு மகா, இதுக்கு நீ உடந்ததானா அப்படிங்கிறாங்க. அக்கா இதுக்கு எப்படி நடந்துச்சுன்னு எனக்கே தெரியாது, இசைக்கு இப்படி பண்ணியிருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மகா நாடகம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. உடனே நடிக்காதீங்க இனிமேலும், அத்தை நீங்கள் சொன்ன மாதிரியே செழியனும் காயத்ரியும் சேர்த்து வச்சிடுங்க அத்தை, இசைக்கு கிட்ட இருந்து காயத்ரிக்கு டிவோர்ஸ் வாங்கி கொடுங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க பைரவி வந்துட்டு. உடனே சரிம்மா செழியனுக்கும் காயத்ரிக்குமே நம்ம கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. செழியன் அங்கே வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. செழியனும் காயத்ரிக்கும் கல்யாணமும் பண்ணி வச்சிடுறாங்க. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.